விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சுமாரான பலனை தரும் மற்றும் உங்கள் செயல்பாடுகளால் விரும்பத்தக்க பலன்களை பெறப்போகிறது. பொருத்தமான நேரத்தை பயன்படுத்துவதற்கு முன்கூட்டியே தயாராக இருங்கள். வருமான நிலைகள் என்று வரும்போது நல்ல உயர்வும் ரகசிய வருமானம் வரவும் வாய்ப்புகள் இருக்கும். கடந்து செல்லும் நாட்களில் உங்கள் வருமானம் உயரும். இதனால் கவலைகள் குறையும். உங்கள் தொழிலை பொறுத்தவரை சூழ்நிலை சாதகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் தேவையற்ற பணிகளை கட்டுப்படுத்தினால் வாழ்க்கையில் விரும்பிய முடிவுகளை பெறுவீர்கள். மாதத்தின் இரண்டாம் பாதியில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். நற்பெயர் உயரும். வியாபாரிகளுக்கு புதிய எதிர்பார்ப்புகள் நிறைந்த மாதம். கடின உழைப்பு உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை தரும் மற்றும் காதல் உறவில் சில ஏற்ற தாழ்வுகள் இருந்த போதிலும் மாதத்தின் இரண்டாம் பாதி உங்கள் காதல் உறவால் நிரப்பப்படும். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் மனைவியின் நடத்தைக்கு ஏற்ப நடந்து கொள்வது உறவை சிறந்த முறையில் கையாள உதவும். குடும்ப வாழ்வில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் காதல் உணர்வு நிலைத்து குடும்பத்தை அன்புடனும் அர்ப்பணிப்புடனும் பாதுகாக்கும். உங்கள் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவைப்படும். ஆனால் பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்காது. மாணவர்களுக்கு சில இடையூறுகள் ஏற்படும். கடின உழைப்பால் வாழ்க்கையில் விரும்பிய வெற்றி கிடைக்கும். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை அன்று ஸ்ரீ கார்த்திகேய பகவானை வழிபடவும்.